ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். கரூர் மாவட்டம் சங்கரன்மலையில் இன்று எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி வெள்ளி பௌர்ணமி பூஜை நிகழ்வினை கண்டு ரசிக்க கருட பகவான் சௌந்தரநாயகி அம்மன் கோவில் வாசலருகில் வந்து வட்டமடித்து காட்சி தந்தார். அந்த கண்கொள்ளா காட்சியினை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு ரசித்து வணங்கி மகிழ்ந்தனர். கோவில் திருப்பணிகள் மேற்கொள்ள முயற்சிகள் செய்து வரும் வேளையில் கருட பகவானின் காட்சியானது அனைவரது மனதிலும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அளித்தது.
வா, இந்த மாதிரி காட்சி கிடைக்கிறதுக்கு.
ஓம் நம சிவாய ஓம். கோவில் திருப்பணிகள் செயல்பாடுகள் செய்வதற்காக இந்து சமய அறநிலையத்துறையிலும் அனுமதி அளி கடிதம் அளித்து ஊர் பொதுமக்கள், இளைஞரணி மற்றும் கோவில் பக்தர்கள், அன்னதான குழு ஆகியோரது சார்பாக திருப்பணிகள் மேற்கொள்ள ந முயற்சிகள் செய்து வருகிறோம். கூடிய விரைவில் சங்கரன்மலை சங்கரேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற அனைவரும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய ஓம். திருச்சி.